நேற்று முன்தினம் தான் வந்துட்டு நடிகை பாவனா வந்துட்டு தன் காரிலேயே கடத்தப்பட்டு சில கொடியவர்களால் வந்துட்டு பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறமா வந்துட்டு அவர் நடிக்க வரதில்லை அப்படின்றத முடிவெடுத்திருக்காரு. ஆனா இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவர்கள் அதாவது பாவனாவை வந்துட்டு கடத்தியவர்கள், பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்பட்டவர்கள் வந்துட்டு பாவனாவிடம் வந்துட்டு பாலியல் வன்முறைகள் ஈடுபட்டும் பொழுது அதை வீடியோ எடுத்ததாகவும் வந்துட்டு தற்போது பல குற்றச்சாட்டுகள் எழுந்த வண்ணமே இருந்துட்டு இருக்குங்க. இதை எல்லாமே வந்துட்டு நம்ம நார்மலா பார்த்து அப்படியே விட்டு போயிட முடியாதுங்க. ஆமாங்க, கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்தியாவுல மூலமுடுக்கல நடந்துச்சு. இப்ப தமிழ்நாட்டிலேயே வந்துட்டு அதிகமாக இந்த பாலியல் வன்கொடுமைகள் நடந்து கொண்டே வந்துட்டு இருக்கு பெண்களுக்கு எதிராக. தற்போது பாவனா மட்டும் நான் சொல்ல வரலங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏழு வயது சிறுமி வந்துட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு எரித்து கொலை செய்யப்பட்டிருக்காரு என்ற விஷயம் வந்துட்டு நான் இப்போ சொல்ற ஆண்களாக பிறந்த ஒவ்வொருத்தருமே வந்துட்டு ரொம்பவே அவமானப்பட வேண்டிய விஷயம். மேலும் தமிழர்கள் அனைவரும் தலைகுனிவை ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும் அப்படின்றதாங்க முக்கியமான விஷயம். தண்டனைகள் கொடுமையாக இருந்தால்தான் இப்படிப்பட்ட குற்றங்கள் வந்துட்டு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப ஏழு வயசு குழந்தைன்னு சொன்ன பாத்தீங்களா, அவனை எத்தனை பேர் ஜெயில போட்டிருக்காங்க. ஏழு வருஷம் சிறை தண்டனை, இதுக்கு நடுவுல ஜாமீன், பெயிலு, அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துலயும் வெளியே வந்துட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா இன்னும் எத்தனையோ பெண்கள் வந்துட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாயிட்டு கொலை செய்யப்பட்டுதான் வந்துட்டு இருக்காங்க. இதுல நமக்கு தெரிஞ்சது ஐம்பது பர்சன்டேஜ் தான். தெரியாதது தன்னுடைய மானத்திற்கும் குடும்ப நலனுக்காகவும் வந்துட்டு அதை யாருமே வெளியவும் காட்டிக்காம இருக்க பெண்களும் வந்து வந்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்துட்டு மிக கொடுமையான தண்டனைகளை வந்துட்டு வழங்கணுங்க. அதாவது வந்துட்டு இப்போ வெளிநாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட தண்டனைகள் செய்வர் வந்துட்டு அவங்களுடைய ஆண் உறுப்பு வந்துட்டு கட் பண்ணி எடுக்கப்படும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நடுத்தெருவுல அவங்களை ரொம்ப கொடூரமா வந்துட்டு கொலை செய்வாங்க. இப்படிப்பட்ட தண்டனைகள் இருந்தால்தான் பெண்களை வந்துட்டு பாலியல் வன்கொடுமைகளிலிருந்து காப்பாற்ற முடியும் அப்படின்றதாங்க இப்போ தமிழ்நாட்டின் அனைத்து மக்களின் நம்பிக்கையாக இருந்து வந்துட்டு இருக்கு. மேலும் ஆண்கள் என்பவர்கள் வந்துட்டு பெண்களின் பாதுகாவலராக இருக்க வேண்டுமே தவிர எக்காரணத்து கொண்டும் பெண்களை துன்புறுத்துவராக இருக்கவே கூடாது. அப்படி இருக்கவங்க வந்துட்டு ஆண்களாகவே இருக்க மாட்டாங்க. சமுதாயம் தற்போது தன்னைத்தானே திருத்தி கொண்டு வந்துட்டு இருக்கு. இளைஞர்கள் வந்துட்டு தன்னைத்தானே மேம்படுத்தி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதன் எதிரொலியாகத்தான் தற்போது காளையை அடக்குவதிலும் கலாச்சாரத்தை மீட்பதிலும் வந்துட்டு இளைஞர்கள் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. தற்போது அரசியலிலும் வந்துட்டு இளைஞர்கள் ஈடுபடுவார்கள் என்பது உறுதியாகவே தெரிகின்றது. ஆனால் இப்படிப்பட்ட சில ஆண்கள் செய்யும் காரியத்தினால் ஒட்டுமொத்த ஆண்கள் சமுதாயத்திற்கும் கேவலமான பெயர் வந்துள்ளது என்பது ரொம்பவே வேதனைக்குரிய விஷயமாகவே இருந்து வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோவை லைக் பண்ண வேண்டாம், இந்த வீடியோவை ஷேர் பண்ண வேண்டாம். ஆனா பெண்களுக்கு எதிராக நடத்தப்படும் கொடுமைகளை வந்துட்டு ஒவ்வொரு ஆண்களும் வந்துட்டு தட்டி கேட்டா அதுவே போதும். நன்றி.